पाकिस्तान से आए आतंकियों ने हमारी बहनों बेटियों का सिंदूर उजाड़ा था। हमने Operation Sindoor करके आतंकी ठिकानों को उजाड़ दिया है। हमारे वीर।
பாகிஸ்தான் கெஞ்சியது, ஆனால் நாங்கள் கேட்கவில்லை. நேற்று மாலை ஐந்து மணிக்கு ஒரு ராக்கெட் கூட பாகிஸ்தானிய வானில் நுழைந்து அவர்களது பயங்கரவாத முகாம்களை சாம்பலாக்கியது. இந்திய வீரர்கள் குட்டைகளில் மண்டியிட வைத்த வரலாறு இதுதான். இந்த வார்த்தைகள் வெறும் வார்த்தைகள் அல்ல, இது இந்தியாவின் புதிய பலத்தின் கர்ஜனை. வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பார்க்கப் போவது வெறும் ஒரு இராணுவ நடவடிக்கை பற்றிய செய்தி மட்டுமல்ல. இது ஒரு தேசத்தின் தன்னம்பிக்கை, துணிச்சல் மற்றும் தன்னிகரில்லா வீரத்தின் கதை. இன்று நாம் பார்க்கப் போவது Operation Sindoor பகிராத. பிரதமர் மோடி நேற்று மத்திய பிரதேசத்தின் தரா மாவட்டத்தில் பேசியபோது ஒட்டுமொத்த தேசமும் உற்று கேட்டது. அவர் சொன்னார், நாம் அணு அச்சுறுத்தலுக்கு அஞ்சாத புதிய இந்தியா. அந்த அனல் பறக்கும் உரையின் ஒவ்வொரு வார்த்தையும் ஒவ்வொரு இந்தியனின் நெஞ்சையும் நிமிர்த்துகிறது. இது வெறுமனே ஒரு அரசியல் உரை அல்ல, இது பல ஆண்டுகளுக்கு முன் நடந்த ஒரு கொடூரமான தாக்குதலுக்கு ஒரு தேசம் கொடுத்த வீரமான உறுதியான பதிலடி. வாங்க, இந்த முழு வீர கதையையும் நொடி நொடியாக உடைத்து பார்க்கலாம், எப்படி பாகிஸ்தான் இந்தியாவிடம் மண்டியிட்டது என்று. நண்பர்களே, பஹல்காம் தாக்குதல் நடந்த அந்த காலை நேரம், அதை நாம் அவ்வளவு எளிதாக மறந்துவிட முடியாது. அந்த கருப்பு நாள் நம் இதயத்தில் ஒரு அழியாத வடுவை ஏற்படுத்தியது. இருபத்தி ஏழு அப்பாவி உயிர்கள் பறிக்கப்பட்டன. பலர் படுகாயம் அடைந்து உயிருக்கும் உடலுக்கும் போராடினார்கள். பயங்கரவாதிகள் செய்த கொடூரம், நம்முடைய சகோதரிகளின் மண்டையில் சிந்தூரம் தூவிவிட்டுச் சென்றார்கள். ஆம், அது வெறும் சிந்தூரம் அல்ல, அது நமது தேசத்தின் மானத்தை அவமதிக்கும் ஒரு செயல். அந்த சிந்தூரம் நம்மை கொதிப்படைய வைத்தது. அது நம் தேசத்தின் கோபத்தை, ஆத்திரத்தை தூண்டியது. ஆரம்பத்தில் பாகிஸ்தான் இந்த தாக்குதலுக்கு தங்களுக்கு எந்த சம்பந்தமும் இல்லை என்று மறுத்தது. ஆனால் இந்திய உளவுத்துறையும் இராணுவமும் நடத்திய துல்லியமான விசாரணையில் இந்த தாக்குதல் பாகிஸ்தான் எல்லைக்குள்ளிருந்து திட்டமிட்டு அனுப்பப்பட்ட ஜெயிஷ் இ மொஹம்மத் மற்றும் லஷ்கர் இ தைப் அமைப்புகளால் தான் நடத்தப்பட்டது என்பது நிரூபிக்கப்பட்டது. இந்த அமைப்புகள் பாகிஸ்தான் மண்ணிலிருந்து செயல்படுகின்றன என்பது உலகறிந்த உண்மை. சர்வதேச சமூகம் இந்த தாக்குதலை கடுமையாக கண்டித்தது. உலகின் பார்வையில் இந்தியாவுக்கு என்ன பதில் இருக்கப் போகிறது என்ற கேள்வி எழுந்தது.
அடுத்து என்ன செய்யப் போகிறது இந்தியா என்று உலக நாடுகளெல்லாம் எதிர்பார்த்தன. நம்முடைய கோபம் வெறும் வார்த்தைகளில் அடங்கவில்லை. அது ஒரு எரிமலையாக உள்ளுக்குள் பொங்கி எழுந்தது. இந்த பிரச்சனையை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தியது பாகிஸ்தானின் அணு ஆயுத மிரட்டல். நீங்கள் தாக்கினால் நாங்கள் அணு ஆயுதம் பயன்படுத்த தயங்க மாட்டோம் என்று அவர்கள் தங்கள் ஊடகங்களில், சர்வதேச மேடைகளில் பகிரங்கமாக மிரட்டல் விடுத்தார்கள். இது நம் நாட்டு மக்களிடம் ஒருவித பதற்றத்தை, அச்சத்தை உருவாக்கியது உண்மைதான். ஒரு அணு ஆயுதப் போர் என்ற எண்ணம் யாருக்கும் அச்சத்தை ஏற்படுத்தும். ஆனால் இந்தியாவின் தலைமை இந்த பதற்றத்தில் முடங்கிவிடவில்லை. மாறாக அது நம்மை மேலும் தூண்டியது. இந்தியா பயந்து பின்வாங்காது என்பதை உலகிற்கு உணர்த்த வேண்டிய நேரம் அது. நமது வீரமும் துணிச்சலும் எதற்கும் அஞ்சாதவை என்பதை நிரூபிக்க ஒரு வாய்ப்பாகவே நாம் இதை பார்த்தோம். மே ஏழாம் தேதி இரவு இந்திய இராணுவம் தனது பதிலடியை கொடுக்க தயாரானது. அது ஒரு சாதாரண இரவு அல்ல. அது இந்திய வரலாற்றில் பொன் எழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டிய ஒரு இரவு. நம்முடைய விமானப்படை மற்றும் ராக்கெட் படை ஒரு சேர நேரடி நடவடிக்கை திட்டத்தை செயல்படுத்தின. இந்த திட்டத்தின் நோக்கம் மிகத் தெளிவானது. பாகிஸ்தான் மண்ணில் உள்ள பயங்கரவாத முகாம்களை துல்லியமாக தாக்கி அழிப்பது. யாரும் எதிர்பாராத வேளையில் வெறும் பன்னிரண்டு நிமிடங்களில் நாற்பத்தி இரண்டு ராக்கெட்டுகள் மற்றும் பதினெட்டு லேசர் வழிகாட்டிய ஸ்மார்ட் குண்டுகள் பாகிஸ்தானுக்குள் துளைத்தன. இந்த தாக்குதலின் துல்லியம் உலகையே வியக்க வைத்தது. பயங்கரவாத முகாம்கள் இருந்த இடம் தெரியாமல் சாம்பலாயின. அவர்களின் உள்கட்டமைப்பு முற்றிலும் சிதைக்கப்பட்டது. ஆனால் பாகிஸ்தான் சும்மா இருக்கவில்லை. அவர்கள் பதிலடி கொடுக்க தயாராகவே இருந்தார்கள். மே எட்டு முதல் பதினொன்று வரை இந்திய பாகிஸ்தான் எல்லையில் கடும் துப்பாக்கிச் சண்டை, மோட்டார் அடி மற்றும் பீரங்கி தாக்குதல்கள் நடந்தன. இது ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஒன்று ஆம் ஆண்டு போருக்குப் பிறகு நடந்த மிகப்பெரிய எல்லை மோதல். நான்கு நாட்கள் நீடித்த இந்த மோதலில் இரு தரப்பிலும் இருநூறுக்கும் மேற்பட்ட வீரர்கள் காயமடைந்தனர். நமது வீரர்கள் தங்கள் உயிரை பணயம் வைத்து எதிரியின் தாக்குதல்களை முறியடித்தனர். ஒவ்வொரு நொடியும் பதற்றமாக இருந்தது. பாகிஸ்தான் விமானப்படை இந்திய எல்லைக்குள் நுழைய முயன்றபோது நமது விமானப்படை வீரர்களும் துணிச்சலுடன் பதிலடி கொடுத்தனர். இந்த மோதலின் உச்சக்கட்டமாக நம்முடைய ட்ரோன்கள் பாகிஸ்தானிய ரேடார் நிலையங்களை மிகத் துல்லியமாக கண்காணித்த போது அவர்கள் மீண்டும் அணு ஆயுதம் கொண்டு மிரட்டத் தொடங்கினார்கள். இந்த மிரட்டல் சர்வதேச அரங்கில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. உலக நாடுகள் பதறின. ஐக்கிய நாடுகள் சபை, அமெரிக்கா, ரஷ்யா போன்ற வல்லரசு நாடுகள் உடனடியாக இரு நாடுகளையும் அமைதி காக்குமாறு வலியுறுத்தின. ஆனால் இந்தியாவின் பதில் ஒன்றே ஒன்றுதான்: நாங்கள் அஞ்சமாட்டோம்.
இந்த வார்த்தைகள் வெறும் கோஷம் அல்ல, இது ஒரு தேசத்தின் அசைக்க முடியாத உறுதி. நமது இராணுவ வீரர்கள் தங்கள் தளபதிகளின் உத்தரவுக்காக காத்திருந்தனர். அவர்கள் எந்த எல்லைக்கும் செல்ல தயாராக இருந்தனர். இந்தியாவின் தேசப்பற்று அணு அச்சுறுத்தலை விட வலிமையானது என்பதை இந்த உலகம் கண்டுகொண்டது. இந்த வீரக்கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் இப்போதே லைக் அழுத்துங்கள். இந்த செய்தி மேலும் பலரை சென்றடையட்டும். பின்னூட்டத்தில் ஜெய் ஹிந்த் என்று எழுதி நம்முடைய வீரர்களுக்கு வாழ்த்து சொல்லுங்கள். அவர்களின் தியாகத்தை நாம் என்றும் மறக்கக்கூடாது. மேலும் சப்ஸ்கிரைப் பட்டனையும் அழுத்தி தொடர்ந்து இந்திய இராணுவத்தின் தைரியமான செய்திகளையும் தேசபக்தி உணர்வையும் பெறுங்கள். பிரதமர் மோடி நேற்று தரா மாவட்டத்தில் பேசியபோது சொன்ன வார்த்தைகள் ஒவ்வொரு இந்தியனின் மனதிலும் ஆழமாக பதிந்தன. அவர் சொன்னார், அவர்கள் எங்கள் சகோதரிகளின் சிந்தூரத்தை அழித்தார்கள். நாங்கள் Operation Sindoor மூலம் அவர்களது தீவிரவாத முகாம்களை அழித்தோம். இந்த வாக்கியம் நம் நெஞ்சை உருக்குகிறது. இது வெறுமனே ஒரு தாக்குதல் அல்ல, இது ஒரு பண்பாட்டு ரீதியான பதிலடி. என்ன நடந்தது தெரியுமா? Operation Sindoor என்பது வெறும் ஒரு இராணுவ நடவடிக்கை மட்டுமல்ல, அது ஒரு முழுமையான ஒருங்கிணைந்த திட்டமிடல். தாக்குதல் தொடங்கிய முதல் நாற்பத்தைந்து நிமிடங்களுக்குள் நம்முடைய விமானப்படை பாகிஸ்தானில் உள்ள ஆறு முக்கிய பயங்கரவாத முகாம்களை மிகத் துல்லியமாக தாக்கியது. இந்த தாக்குதல்கள் செயற்கைக்கோள் படங்கள் மற்றும் உளவுத்துறை தகவல்கள் அடிப்படையில் மிக கவனமாக தேர்வு செய்யப்பட்ட இலக்குகள் மீது நடத்தப்பட்டன. ராக்கெட் வீச்சு தொடங்கிய தொன்னூறு வினாடிகளுக்குள், அதாவது ஒன்றரை நிமிடத்திலேயே பாகிஸ்தானிய இராணுவத்தின் கட்டுப்பாட்டு அறைக்கு நேரடி தகவல் சென்றது. இந்த அதிவேக தகவல் பரிமாற்றம் இந்திய இராணுவத்தின் தொழில்நுட்ப மேம்பாட்டையும் எதிரியின் தகவல் தொடர்பு அமைப்புகளை ஊடுருவும் திறனையும் காட்டுகிறது. பாகிஸ்தான் இராணுவம் கெஞ்சல் தொடங்கிய நேரம் இரவு ஏழு மணி நாற்பத்து மூன்று நிமிடம். அந்த நேரத்தில் நம்முடைய வீரர்கள் எல்லையிலிருந்து பதினோரு கிலோமீட்டர் உள்ளே நுழைந்து தங்கள் இலக்குகளை வெற்றிகரமாக அடைந்து கொண்டிருந்தனர். இது வெறும் தாக்குதல் மட்டுமல்ல, இது எதிரியின் மண்ணுக்குள் நுழைந்து அவர்களின் பயங்கரவாத மையங்களை அழிக்கும் துணிச்சலான நடவடிக்கை. அணு அச்சுறுத்தல் விடுத்த அதே பாகிஸ்தான் மே பத்து அன்று தற்காலிக துப்பாக்கி நிறுத்தத்தை கேட்டது. இது பாகிஸ்தானின் தோல்வியை வெளிப்படையாக ஒப்புக்கொண்டதற்கு சமம். இந்த தாக்குதலின் தீவிரம் மற்றும் இந்தியாவின் உறுதித்தன்மை பாகிஸ்தானை அமைதி பேச்சுவார்த்தைக்கு தள்ளியது. இதுவே புதிய இந்தியா. பிரதமர் மோடி சொன்னது போல, நாம் எதிரியின் வீட்டுக்குள் நுழைந்து தாக்குவோம், அணு மிரட்டலுக்கு அஞ்ச மாட்டோம்.
இந்த வார்த்தைகள் வெறும் வெற்றுப் பேச்சு அல்ல, இது இந்தியாவின் புதிய வெளியுறவுக் கொள்கையின் பிரதிபலிப்பு. நாம் இனி பொறுத்து போகும் தேசம் அல்ல, பதிலடி கொடுக்கும் தேசம். நமது பாதுகாப்பு, நமது இறையாண்மைக்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டால் எந்த எல்லைக்கும் செல்ல நாம் தயங்க மாட்டோம் என்பதை இந்த நடவடிக்கை உலகிற்கு உணர்த்தியது. நேற்று மாலை பிரதமர் மோடி ஆற்றிய உரையில் மூன்று முக்கிய அறிவிப்புகள் வந்தன. இந்த அறிவிப்புகள் ஒவ்வொரு இந்தியனின் மனதிலும் ஆழமாக பதிந்தன. இந்திய இராணுவ வீரர்கள் பாகிஸ்தானை குட்டைகளில் கொண்டு வந்தனர். இந்த வார்த்தைகள் வெறும் ஒரு வெற்றியை மட்டும் குறிக்கவில்லை. இது எதிரியை முழுமையாக அடிபணிய வைத்த ஒரு நிலையை குறிக்கிறது. பாகிஸ்தான் தனது அச்சுறுத்தல்களை கைவிட்டு அமைதிக்கு கெஞ்சிய நிலையை இது சித்தரிக்கிறது. பயங்கரவாதிகள் சிந்தூரத்தை அழித்தனர். நாம் அவர்களது அடையாளத்தையே அழித்தோம். இது வெறும் உணர்ச்சி பூர்வமான வார்த்தைகள் மட்டுமல்ல, இது ஒரு ஆழமான அர்த்தத்தைக் கொண்டது. இந்திய பெண்களின் மானத்திற்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டால் இந்தியா சும்மா இருக்காது. பயங்கரவாத அமைப்புகளின் அடையாளத்தையே, அவர்களின் இருப்பிடங்களையே அழிப்போம் என்பதை இது தெளிவாக உணர்த்துகிறது. புதிய இந்தியாவின் முகம், அணு அச்சுறுத்தலை பயப்படாத முகம். இந்த அறிவிப்பு இந்தியாவின் பாதுகாப்பு கொள்கையில் ஒரு புதிய அத்தியாயத்தை குறிக்கிறது. நாம் இனி அணு ஆயுத மிரட்டல்களுக்கு அஞ்சி பின்வாங்கும் தேசம் அல்ல. நமது தேசிய நலனுக்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டால் அதை எதிர்கொள்ள நாம் தயங்க மாட்டோம் என்பதை இது உலகிற்கு உணர்த்துகிறது. இந்த வார்த்தைகள் ஒவ்வொரு இந்தியனின் நெஞ்சில் ஓங்காரமாக ஒலித்தன. அவர் பேசிக் கொண்டிருக்கும் போது கூட்டத்திலிருந்து எழுந்த பாரத் மாதா கிஜே குரல், வந்தே மாதரம் என்ற முழக்கங்கள் நம் நாட்டின் ஒற்றுமையையும் தேசபக்தி உணர்வையும் காட்டுகிறது. அந்த கூட்டத்தில் திரண்டிருந்த ஆயிரக்கணக்கான மக்கள் பிரதமரின் ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஆரவாரம் செய்தனர். அவர் மேலும் கூறினார், நாம் தாக்குவதற்கு முன் எச்சரிக்கை அல்ல, பதிலடி கொடுத்த பிறகுதான் உலகம் தெரிந்து கொள்கிறது. இதுதான் புதிய இந்தியாவின் பாணி. நாம் இனி உலக நாடுகளின் அனுமதியையோ ஒப்புதலையோ எதிர்பார்த்து காத்திருக்க மாட்டோம். நமது பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டால் உடனடியாக பதிலடி கொடுப்போம். அதன் பிறகுதான் உலகிற்கு என்ன நடந்தது என்றே தெரியும். இது இந்தியாவின் சுயமரியாதையையும் தன்னம்பிக்கையையும் காட்டுகிறது. இந்த நேரத்தில் நீங்கள் உணர்ச்சியாக இருந்தால் இந்த வீடியோவை உங்கள் நண்பர்கள், உறவினர்கள், சக இந்தியர்கள் என அனைவருக்கும் ஷேர் செய்யுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் குரூப்ல போட்டு நம்ம வீரர்கள் செம் என்று சொல்லுங்கள். கமெண்ட் பாக்ஸில் உங்கள் மாவட்டத்திலிருந்து எத்தனை ஜெய் ஹிந்த் வருகிறது என்று பார்க்கலாம். உங்கள் தேசபக்தி உணர்வை வெளிப்படுத்துங்கள்.
சரி, இப்போது நிலைமை என்ன? Operation Sindoor மற்றும் அதைத் தொடர்ந்த மோதல்களுக்குப் பிறகு இப்போது கள நிலவரம் எப்படி இருக்கிறது? பாகிஸ்தான் மே பத்து அன்று தற்காலிக துப்பாக்கி நிறுத்தம் அறிவித்தது. இது இந்திய இராணுவத்தின் துணிச்சலான நடவடிக்கைகளுக்கு கிடைத்த நேரடி வெற்றி. இந்தியா மற்றும் பாகிஸ்தான் இடையே ஏற்பட்ட இந்த பதற்றமான சூழ்நிலையை தணிக்க அமெரிக்கா, பிரிட்டன், ரஷ்யா ஆகிய மூன்று வல்லரசு நாடுகளும் இந்தியாவுடன் நேரடி பேச்சுவார்த்தை நடத்தின. சர்வதேச சமூகம் இந்த மோதலை மிகவும் உன்னிப்பாக கவனித்தது. இந்தியாவின் உறுதியான நிலைப்பாடு இந்த நாடுகளை பேச்சுவார்த்தைக்கு தூண்டியது. ஆச்சரியப்படும் விதமாக எல்லையிலிருந்து ஐந்து கிலோமீட்டர் உள்ளே பாகிஸ்தான் புதிதாக கண்காணிப்பு டவர்கள் கட்டத் தொடங்கியுள்ளது. இது இந்தியாவின் தாக்குதல்களிலிருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்ள பாகிஸ்தான் மேற்கொள்ளும் ஒரு தற்காப்பு நடவடிக்கை. அவர்கள் தங்கள் உள்கட்டமைப்பை பலப்படுத்த முயற்சிக்கிறார்கள் என்பதை இது காட்டுகிறது. இந்தியாவோ நம்முடைய இராணுவ தளவாடங்களை மேம்படுத்தும் பட்ஜெட்டை பதினெட்டு சதவீதம் உயர்த்தியுள்ளது. இது வெறும் எண்ணிக்கை அதிகரிப்பு மட்டுமல்ல, இது நமது இராணுவத்தை மேலும் நவீனமயமாக்க, மேலும் பலப்படுத்த இந்தியா எடுத்துள்ள உறுதியான நடவடிக்கை. எதிர்காலத்தில் எந்த அச்சுறுத்தலையும் சந்திக்க நாம் தயாராக இருக்கிறோம் என்பதை இது உலகிற்கு உணர்த்துகிறது. பிரதமர் மோடி இறுதியாக சொன்னது, நாம் தாக்குவோம், ஆனால் நம்முடைய வீரர்களின் பாதுகாப்பையும் உறுதி செய்வோம். இதுதான் நம் நாட்டின் நோக்கம். நமது வீரர்கள் ஒவ்வொருவரின் உயிருக்கும் மதிப்பளித்து அவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்வதில் இந்தியா உறுதி பூண்டுள்ளது. எதிரி அடுத்த முறை யோசிக்கும் முன் நாம் ஏற்கனவே திட்டம் போட்டு வைத்திருப்போம். இது நமது நாட்டின் பாதுகாப்பு உத்தியின் ஒரு புதிய அத்தியாயம். நாம் இனி தற்காப்பு நிலையில் இருக்க மாட்டோம். முன்கூட்டியே திட்டமிட்டு அச்சுறுத்தல்களை முறியடிப்போம். நமது தேசத்தின் பாதுகாப்பு ஒருபோதும் சமரசம் செய்யப்படாது. இன்று நாம் பார்த்தது பஹல்காம் தாக்குதலின் வலிமிகுந்த நினைவுகள், Operation Sindoor என்ற துணிச்சலான பதிலடி மற்றும் பிரதமர் மோடியின் அனல் பறக்கும் உரை. பாகிஸ்தான் கெஞ்சியது, ஆனால் இந்தியா தனது வீரர்களுக்காக, தனது தேசத்தின் மானத்திற்காக நின்றது. புதிய இந்தியா அணு அச்சுறுத்தலுக்கு அஞ்சாது என்ற வாக்கியம் நம் ஒவ்வொருவருக்கும் பொருந்தும். இது வெறும் அரசின் கொள்கை மட்டுமல்ல, இது ஒவ்வொரு இந்தியனின் மனதிலும் ஆழமாக பதிந்த ஒரு நம்பிக்கை. இனி யாராவது நம்முடைய சகோதரிகளின் சிந்தூரத்தை தொட்டுப் பார்க்க நினைத்தால் அவர்களது அடையாளமே அழியும். நமது இராணுவ வீரர்களின் தியாகமும் துணிச்சலும் ஒருபோதும் மறக்கப்படாது. ஜெய் ஹிந்த், பாரத் மாதா கி ஜெய்.